நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா அருமையான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இந்த பூமி வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலங்கிற பகுதியில் அமைஞ்சிருக்குதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. கிணறு, இபி சர்வீஸ் வந்து இருக்குதுங்க. ஒரு ஏக்கரா தார் ரோடு பேஸ்லேயே இருக்குங்க. பக்கத்தில் பாருங்களா, ஒரு செழிப்பான ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. ஆப்போசிட்டில் வந்து கம்பெனி, மில்லு எல்லாமே இருக்குங்க. சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே குடியிருப்பு பகுதிங்க. எல்லாம் வீடு நிறக்க இருக்குங்க. பாருங்க, எல்லாம் விவசாயம் பண்ணிக்கிறாங்க பாருங்க. தக்காளி பயிர் வந்து பண்ணிக்கிறாங்க, சோளம் போட்டிருக்காங்க. இந்த ஒரு ஏக்கராவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் இருக்குதுங்க. அதில் மண்ணும் பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண்ணுங்க. மெயின் ரோட்லும் கரெக்டாக ஒரே ஒரு கிலோமீட்டர் தானுங்க. சூப்பரான லேண்டுங்க. ஒரே ஒரு கையெழுத்துங்க. லீகல் லீகல் படி டாக்குமெண்ட் தெளிவாக இருக்குங்க. பூமி வந்து வாஸ்து முறைப்படி சமசதுர வடிவில் இருக்குதுங்க. பாருங்க, ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணிக்கிறாங்க ஒரு ஏக்கராவில். நிறைக்கா சப்ஸ்கிரைபரை வந்து கேட்டிருந்தாங்க விவசாயம் பண்ணக்கூடிய லேண்டு வேணும்ட்டு. கண்டிப்பாக இது விவசாயம் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த லேண்டை வாங்கலாமுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இதுமோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. டோட்டலாக ஒரு ஏக்கரா தண்ணீர் வசதியோட தார் ரோடு பேஸில் இருக்குங்க. குடிமங்கலத்துக்கு பக்கமாக வருங்க. பூமி வந்து சமசதுரமாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு வீடியோலேயே காமிக்கிறேன் பாருங்க, தெரியுது பாருங்க. இதான் வந்து இந்த சோளம் போட்டதை பவுல்ட்ரி கடைசிங்க. சூப்பரான பூமிங்க. சமசதுரமாக இருக்குதுங்க. செம்மண், அருமையான செம்மண் நிலம்ங்க. இந்த பூமி பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. இந்த பூமி உங்களுக்கு செட் ஆகலைனாலும் வேறு பூமி இருக்குது காமிக்கிறேனுங்க. நீங்கள் வரும்போது கால் பண்ணிட்டு வாங்க. நம்பரை நோட் பண்ணிக்கங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.